மலை பெரிய பாதை என்னும் எருமேலி வனப்பாதையே ஐயப்பன் தன் யாத்திரைக்காக சென்ற வழி என்பார்கள் குருமார்கள். பெரிய பாதை என்பது எருமேலி, பேரூர் தோடு, காளைக்கட்டி, அழுதை, அழுதை நதி, கல்லிடங்குன்று, இலஞ்சிப்பாறை, உடும்பாறை, முக்குழி, கரிவலம் தோடு, கரிமலை, பெரிய யானை வட்டம், சிறிய யானை வட்டம், பம்பா நதி வழியாக பயணிக்கும் பாதையாகும். மகிஷியை கொன்று வீசிய இடம் எருமேலி. எருமை கொல்லி என்ற பெயரே எருமேலியாக மாறியது. எருமேலியாக உள்ளது. முதலில் இங்குள்ள பேட்டை சாஸ்தாவை வணங்கி ஐயன் வனம் புகுந்ததை நினைவுபடுத்த பேட்டை துள்ளல் நடைபெறுகிறது. பேரூர் தோட்டிலிருந்துதான் ஐயப்பனின் உண்மையான பூங்காவனம் தோன்றுகிறது. முறையான விரதம் இல்லாதவர்கள் இங்கு நுழைய முற்படாமல் இருப்பதே நல்லது. அந்த காலத்தில் குரு விபூதி பிரசாதம் தந்தால் மட்டுமே மேற்கொண்டு யாத்திரை தொடரலாம். வன தேவதைகளும் பூத கணங்களும் வன மிருகங்களும் இந்த விரத மகிமைக்கு மட்டுமே கட்டுப்பட்டு பக்தர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கின்றன என்கிறார்கள். காளைக்கட்டியில் நந்தீஸ்வரரை வணங்கி யாத்திரையை தொடர வேண்டும். பம்பையின் கிளை நதி அழுதை. இதில் ஸ்நானம் செய்து அழுதை மலையை ஏறி கடக்க வேண்டும். அழுதை அழுதையில் முழுகி கல்லை எடுத்துக்கொண்டு மடியில் காப்பாற்றி வைப்பது வழக்கம். இந்த கல்லை கல்லிடம் குன்றில் விடுவிக்க வேண்டும். பூதநாதரின் பூதநாதரின் சாந்தியமும் நிலை பெற்றிருக்கும் இடம் உடும்பாறை கோட்டை. சமஸ்த பூதகணங்கள் சூழ இங்கு அவர் வியாக்கரபாதன் என்ற பெயரில் வசிக்கிறார். இரவு நேரங்களில் இங்கு தங்குபவர்களுக்கு பூதநாதனின் சங்கிலி சத்தமும் கேட்பது உண்டு. பூதநாத பெருமானுக்கென விசேஷமான ஒரு பாறையும் அங்கு பகவானுக்கென விசேஷமான ஆழியும் பூஜையும் நடப்பது மரபு. அடுத்து முக்குழியில் பத்ரகாளியை வணங்கி அவளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து குருதி படைக்கும் வழக்கம் உண்டு. கரி என்றால் யானை. யானைகள் தன் தண்ணீர் அருந்தி வலம் வரும் பகுதியே கிரிவலம் தோடு. இந்த இங் இது தங்குவதற்குரிய இடமல்ல. பயமுறுத்தும் கரிமலை ஏற்றத்துக்கு கொஞ்சம் தயார்படுத்திக் கொள்ள உதவும் இடம். கரிமலை பக்தர்களின் விரத பலனையும் பிரம்மச்சாரிய பலனையும் சோதிப்பது. அவரவர் மனத்தின் உண்மையான கொள்ளிக்கொணரும் இடம் இது. கரிமலை ஏற்றமும் இரக்கமும் சரணம் சொல்வரையும் சரணம் சொல்லாதவரையும் சரணம் சொல்ல வைப்பன. முறையாக விரதமிருந்து கரிமலை ஏறி இறங்குபவனுக்கு ஐயப்பனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பகவான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவனது துன்பத்தை துடைப்பார். பண்டைய காலத்தில் வெளி யானை வட்டத்தையொட்டி அமைந்துள்ள பகுதியே பம்பை. கரிமலை உச்சி தொடங்கி பம்பை வரை கருப்பனின் கருப்பனின் சாந்தியத்தையும் நிறைந்து விளங்கும். வழியானை வட்டத்தில் தேங்காயில் கருப்பனை கருப்பனை ஆகாவித்து பூஜிக்கும் வழக்கம் உண்டு. இங்குதான் பகவான் சாஸ்தாவில் வரவுக்காக சனகனதி ரிஷிகள் தவமிருந்து காத்திருக்கிறார். இன்றும் மகான்களும் ஞானிகளும் சூட்சமமாக இங்கு தவம் செய்கிறார்கள். இங்கு நடத்தப்படும் அன்னதானத்தில் ஐயப்பனே நேரடியாக ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து பங்கு கொள்கிறார் என்ற காரணமும் இங்கு அன்னதானத்துக்கு அவ்வளவு முக்கியம்.
பின்னர் சபரிபீடத்தில் அம்பிகையையும் ஐயப்பனையும் வணங்கி விரதத்தில் ஏதும் குறைகள் இருப்பினும் மன்னிக்கும்படி சமஸ்தாபாரதமாக கேட்டு சரங்குத்தியை வணங்கி பதினெட்டாம் படியை அடைய வேண்டும். கடுகடுத்தெனும் பெரிய மற்றும் சிறிய கருப்பனை வணங்கி உத்தரவு பெற்று தேங்காய் உடைத்து சத்தியமான பொன்னு பதினெட்டு படிகளை ஏறுதல் வேண்டும். தரிசனம் கண்டு நெய் அபிஷேகம் முடித்த பின்னர் குருவுக்கு தட்சணை தந்து அவர் கையால் அந்த பிரசாதத்தை பெறுதல் வேண்டும். பிரசாதத்தை இருமுடியில் வைத்து இருமுடியை சுமந்தபடியே கீழே இறங்க வேண்டும். முத்திரை மாலையை எக்காரணம் கொண்டு வழியிலேயே கழற்றக்கூடாது.
ஸ்ரீ பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்தே துப்யம் நமோ
நமக. ஓம் சாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.